வணக்கம், நான் JVlogesh பேசுகிறேன். திரைக்கதை எழுதுவது எப்படி அப்படிங்கிற வீடியோ தொடரை பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன ரெண்டு வீடியோவில் நான் திரைக்கதை வடிவத்தை பற்றியும் அதில் இருக்கிற 6 விஷயங்களை பற்றியும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ அதை தொடர்ந்து மேலும் இந்த திரைக்கதை வடிவத்தில் என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ போகலாமா? அடைப்பு விஷயங்கள். இந்த அடைப்பு விஷயங்களை பற்றி போன வீடியோலேயே உங்களுக்கு நிறைய சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இதை பற்றி இன்னும் ஆழமாக பார்க்க போகிறோம். இந்த அடைப்பு விஷயங்கள்னா என்னன்னா, ஒரு கதாபாத்திரம் வசனத்தை பேசிக்கிட்டே செய்கிற மற்ற விஷயங்களை நம்ம குறித்து வச்சுக்க போகிறோம். அதுதான் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த அடைப்பு விஷயங்களில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று கதாபாத்திரத்துக்கான அடைப்பு விஷயங்கள், இன்னொன்று வசனத்துக்கான அடைப்பு விஷயங்கள். ஓகே, இதை ரெண்டுத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? கதாபாத்திரத்தின் அடைப்பு விஷயங்கள். இந்த கதாபாத்திரத்தின் அடைப்பு விஷயங்கள் உங்களோட கதாபாத்திரத்தோட பெயருக்கு பக்கத்தில் இருக்கணும். அதுதான் இங்கே முக்கியமான ரூல். ஓகே, இப்போ ரமேஷ்னு ஒரு கேரக்டர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து ஒரு டைலாக் பேசுகிறான். நான் வெளியே இருக்கேன் அப்படிங்கிறது டைலாக். சரி, இதை வந்து நீங்கள் எப்படி வந்து யார்கிட்ட அந்த டைலாக் சொல்கிறாங்கன்றதை வந்து நீங்கள் சொல்லணும் இல்லையா? உதாரணத்துக்கு ரமேஷ் வந்து அந்த டைலாக் வந்து தன்னோட நண்பன் கிட்ட சொல்கிறானா, இல்லை ஒரு நாய்கிட்ட சொல்கிறானா, இல்லை ஒரு செவத்துக்கிட்ட சொல்கிறானா அப்படிங்கிறத வந்து நீங்கள் அந்த இடத்துல சொல்லணும். சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த டைலாக் வந்து அவன் யார்கிட்ட சொல்கிறாங்கன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா படுதுங்க. அப்போது உதாரணத்துக்கு ரமேஷ் வந்து அந்த அதே டைலாக்கை ஒரு ஃபோனில் பேசுகிறான்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் எப்படி திரைக்கதையில் எழுதணும்னா இப்படி தான். ரமேஷ் தொலைபேசியில் பக்கத்தில் போட்டிருக்கு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் கீழே உங்களோட டைலாக். ஸோ நீங்கள் கேட்கலாம் இந்த இடத்துல, அப்போ ஒவ்வொரு வாட்டியும் அவன் தொலைபேசியில் பேசும்போது ஒவ்வொரு வாட்டியும் அந்த ரமேஷ் தொலைபேசியில் தொலைபேசியில் இப்படி திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணுமா அடுத்தடுத்த டைலாக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் அடுத்தடுத்து போடுறீங்கன்றது உங்க முக்கியமோ இல்லையோ, முதல் தடவை நீங்கள் அவன் பேசும்போது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போட்டு தான் ஆகணும். ஓகேவா? ஓகே, இது தொலைபேசியில் ஓகே. ஒரு நபர்கிட்ட பேசும்போது ஒரு 4 பேர் இருக்கான், அந்த டைலாக் இதே டைலாக்கை வந்து ஒரு 4 பேரில் ஒருத்தர்கிட்ட சொல்கிறான்னும் போது அதை நீங்கள் வந்து எப்படி வந்து சொல்லுவீங்க? உதாரணத்துக்கு அவனோட நண்பன், அந்த 4 பேரில் அவனோட நண்பன் பேர் வந்து சுரேஷ்னு வச்சுக்கோங்க. அந்த டைலாக்கை வந்து அவன் எப்படி சொல்லுவான் சுரேஷ் கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் சொல்லணும். ரமேஷ் சுரேஷிடம் நான் வெளியே இருக்கேன் அப்படிங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கு வந்து இந்த கதாபாத்திரத்தின் அடைப்பு விஷயங்களில் இது வந்து ஒரு முக்கியமான விஷயங்கிறது தெரிஞ்சிச்சு. ஓகேவா? இப்போ இதுக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. போலாமா? இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஒரு கதாபாத்திரம் வசனம் பேசும்போது அந்த கதாபாத்திரத்தோட பெயர் இருக்கணும், அதுக்கான வசனமும் இருக்கணும், அது யார்கிட்ட எதில் பேசுதுங்கிறத பற்றியும் நான் குறித்து வச்சிருக்கணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். பட் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னா, ஒரு கதாபாத்திரத்துக்கான பேருக்கும் அதுக்கான வசனம் இருக்கும், ஆனால் அந்த கதாபாத்திரம் காட்சியில் இருக்காது. இப்போது இதை எப்படி நீங்கள் திரைக்கதையில் குறிக்க போறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்காது, இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். மேல்குரல், வாய்ஸ் ஓவர்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது என்னது இது மேல்குரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு சீன் ஒன்று காட்டுறேன் விண்ணை தாண்டி வருவாயிலேருந்து.
ஸோ காஞ்சி போய் பசுமையே இல்லாம வாழ்க்கை போயிட்டு இருந்த ஒரு டைம். அப்பதான் நான் அவளை பார்த்தேன். ஜெஸ்ஸி, என்னை அடிச்சு தந்த காதல்.
ஓகே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சீனில் வந்து சிம்பு சார் வந்து ஸ்லோவாக வந்து அந்த கதவோட நிற்கிற வரைக்கும் காட்சிகள் போயிட்டுருக்கும். ஆனால் அவரோட வாய்ஸ் வந்து தனியாக பின்னாடி பேசிக்கிட்டு இருக்கோம். இதை தான் வந்து வாய்ஸ் ஓவர்னு சொல்லுவாங்க. காட்சிகள் போயிட்டுருக்கோம், ஆனால் பின்னாடி ஒரு குரல் பேசிக்கிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு வசனம் பேசும். இதுதான் வந்து வாய்ஸ் ஓவர்னு சொல்கிறாங்க, தமிழில் மேல் குரல். ஓகேவா? காட்சிகள் ஓடிக்கொண்டு இருக்கும்போது ஒரு கதாபாத்திரத்தின் குரல் அல்லது வசனம் மட்டும் கேட்பது. ஓகேவா? இதை சுருக்கமாக வந்து இங்கிலீஷில் VO அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம தமிழில் மே கு அப்படின்னு வந்து குறிச்சிக்கலாம் திரைக்கதையில். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து இன்னொன்று பார்க்க போகிறோம், பின் குரல், இங்கிலீஷில் ஆஃப் ஸ்கிரீன் சொல்லுவாங்க. இது என்னன்றதை பற்றியும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கும் ஒரு நான் சீன் ஒன்று வச்சுருக்கேன், இப்போ அதை பார்க்கலாமா?
அதாவது கிட்டத்தட்ட ஒரு 45-50 நாள் ஹீரோயினை பிரிச்சிருக்கான். ஸோ அவனோட ஃபீலிங் வந்து அப்படியே பேக் வந்து பேன் பண்ணி ட்ராலி ட்ரெயின் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணா நம்ம ஏஆர் ரஹ்மான் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டுருவாரு. அதுக்கு இந்த மாதிரி போனோம்.
இவ்வளவுதானா?
ஓகே, இப்போ அந்த சீனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் என்னன்னா, ஒரு கதாபாத்திரத்தை காட்சியில் காண்பிக்காமல் அதன் குரலை மட்டும் கேட்க செய்வது. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பு சார் வந்து அவர் வந்து அவரோட முகத்தை காட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் KS Ravikumar sir வந்து பின்னாடி பேசிட்டு இருந்தார் இல்லையா? ஆனால் அவர் வந்து அந்த காட்சியில் இல்லை, சிம்பு தான் அந்த காட்சியில் இருக்கார். இதுதான் வந்து ஆஃப் ஸ்கிரீன் சொல்லுவாங்க, ஆஃப் ஸ்கிரீன் வசனம். அந்த பேசுகிற அந்த கேரக்டர் வந்து சீனில் இருக்காது, ஆனால் அவரோட வசனம் மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கும். இதை தான் வந்து ஆஃப் ஸ்கிரீன் சொல்லிட்டு சொல்லுவாங்க, பின்குரல் நம்ம தமிழில். இதை வந்து திரைக்கதையில் நீங்கள் வந்து எப்படி மென்ஷன் பண்ணலாம்னா, இங்கிலீஷில் வந்து OS அப்படின்னு போட்டிருப்பாங்க, தமிழில் நீங்கள் PQ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் திரைக்கதையில் குறித்து வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த மேல் குரல் பின் குரலுக்கான வித்தியாசங்கள் என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, அடுத்ததை பார்க்க போகலாமா? மேல்குரல் பின்குரல் பற்றி நம்ம பார்த்துருவோம். இருந்தாலும் அதை நீங்கள் திரைக்கதையில் இங்கே எப்படி எழுதணுங்கிறத பற்றி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு காட்ட போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு ரமேஷ் வந்து ஒரு டைலாக் பேச போகிறான். என் வாழ்க்கையில் எப்பவும் நான் சந்தோஷமாக இருக்கேன், என் நண்பர்கள் இருக்காங்க. இது வந்து மேல்குரல், அதாவது காட்சிகள் போயிட்டு இருக்கும்போது வந்து அவனோட வாய்ஸ் மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கும். ஓகேவா? இதை வந்து நீங்கள் திரைக்கதையில் இந்த மாதிரி ஒரு வசனத்தை எழுத போகிறீங்கன்னா இதை இப்படி தான் குறிக்கணும், மேக்கு அப்படின்னு வந்து மேக்குன்றது வந்து மேற்குரலோட வந்து ஷார்ட்டாக நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதுக்கடுத்து பின்குரல், நான் இன்னைக்கு வெளியே போகிறேன். இது வந்து அவன் ஆஃப் ஸ்க்ரீன், ரமேஷ் வந்து அந்த காட்சியிலே இல்லை, அவனோட குரல் மட்டும் கேட்குதுன்னா நீங்கள் இதை வந்து இப்படி மென்ஷன் பண்ணிக்கலாம், பி கு. பி குனா பின்குரல் அப்படிங்கிறோட ஷார்ட் ஃபார்ம். ஓகேவா? சரி, இப்போ அடுத்ததாக பார்க்க போகலாமா?
இப்போ நம்ம பார்க்க போகிறது வசனத்துக்கான அடைப்பு விஷயங்கள். இதில் முக்கியமான ரூல் என்னன்னா, இந்த வசனத்துக்கான அடைப்பு விஷயங்களை உங்களோட கதாபாத்திரத்தோட பெயருக்கு கீழே போட்டிருக்கணும். சரிங்களா? இந்த வசனத்துக்கான அடைப்பு விஷயங்கள் என்னன்னா, உதாரணத்துக்கு ஒரு கதாபாத்திரம் வந்து ஒரு வசனத்தை பேசுதுன்னா அதோட உணர்வை வந்து நீங்கள் எப்படி வெளிப்படுத்த, உணர்வை வந்து எப்படி சொல்ல போறீங்கன்றது தான் இங்கே. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ரமேஷ் வந்து ஒரு டைலாக் பேசுகிறான்னா, வெளியே இருக்கேன் அப்படிங்கிற ஒரு டைலாக்கை அவன் வந்து சந்தோஷமா சொல்ல போறான்னா, சந்தோஷமா சொல்றான்னா அதை நீங்கள் எப்படி வந்து திரைக்கதையில எழுதுவீங்க அப்படின்னா இப்படி தான் எழுதணும். ரமேஷ் அந்த பிராக்கெட்டுக்குள்ள கீழே சந்தோஷமாக அப்படின்னு போட்டுட்டு நான் வெளியே இருக்கேன் அவனோட டைலாக். சரிங்களா? ஸோ இதே டைலாக் வந்து இப்போ அவன் வந்து சோகமாக சொல்ல போறான்னா அதை எப்படி சொல்ல போறான்? ரமேஷ் சோகமாக நான் வெளியே இருக்கேன், அதே தான். ஸோ நீங்கள் அவனோட நீங்கள் வந்து உங்களோட கேரக்டரோட எமோஷன்ஸை வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுவீங்க. சரிங்களா? ஓகேவா? ஓகே, இப்போ அடுத்தது பார்க்க போகலாம். இந்த வசனத்துக்கான அடைப்பு விஷயங்களை மேலும் சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, இப்போ ஒரு திரைக்கதை எழுதும் போது நமக்கு சுலபமான ஒரு மொழியில நம்ம எழுதிடுவோம். சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு tamil, தெலுங்கு, ஹிந்தி ஏதோ ஒரு லாங்குவேஜ் நமக்கு சுலபமான ஒரு மொழியில எழுதிடுவோம். ஆனால் உங்கள் திரைக்கதையில வர்ற ஒரு கதாபாத்திரம் வேற மொழியை பேசுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி வந்து சொல்ல போறீங்கன்றது தான் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு உங்கள் திரைக்கதையில் வர்ற ஒரு கதாபாத்திரம் ஒரு பிரெஞ்சு பாஷையில் ஒரு டைலாக் வந்து பேசுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எழுத வேண்டியது வந்து தமிழில் எழுதிருவீங்க. ஆனால் அதை வந்து அவன் பிரெஞ்சில் தான் பேச போகிறாங்கிறத வந்து நீங்கள் திரைக்கதையில் எப்படி குறிப்பீங்க, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா, கதாபாத்திரம் வேறு மொழியில் பேசுவதை எப்படி திரைக்கதையில் குறிப்பது, இதை பற்றி தான். ஓகேவா? இப்போது ஒரு வாட்ச்மேன் வச்சுக்கோங்க. ஒரு வாட்ச்மேன் வந்து ஒரு டைலாக் பேசுகிறான். வணக்கம் சார், நான் இன்னைக்கு புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்கேன். இது வந்து அவனோட டைலாக். ஆனால் இதை வந்து அவன் ஹிந்தியில் பேசுகிறாங்கிறத வந்து நான் இப்போ திரைக்கதையில் எப்படி வந்து மென்ஷன் பண்ண போகிறேன்னா இப்படி தான். வாட்ச்மேன் கீழே பிராக்கெட்டில் வந்து ஹிந்தியில், ஏன்னா அவன் ஹிந்தியில் தான் பேச போகிறான் இந்த டைலாக்கை. என்ன டைலாக்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம் சார், நான் இன்னைக்கு புதுசாக வேலைக்கு சேர்ந்திருக்கேன் அப்படிங்கிற டைலாக். ஸோ இது மூலியமாக அவன் வந்து வாட்ச்மேன் ஹிந்தியில் வந்து இந்த டைலாக் சொல்கிறாங்கிறத வந்து குறித்து வச்சுப்போம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம இந்த மேலும் சில விஷயங்களை முக்கியமாக பார்க்குறது. ஓகே, ப்ளீஸ் உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக என்னோட ஃபேஸ்புக் பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன், JVlogesh சொல்லிட்டு. உங்களோட ஃபேஸ்புக்கில் போயிட்டு அந்த பேஜுக்கு ஒரு லைக் போட்டிங்கன்னா இந்த வீடியோவோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் என் கூட நீங்கள் அங்கே டிஸ்கஸ் பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் ஷேர் பண்ணலாம்.